AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு நவராத்திரியில் நான் சொல்லிட்டு வரக்கூடிய அந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியை பார்த்துட்டு நவ துர்க்கையில் ஜுவால துர்க்கையை பற்றி தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தினாக்கா இந்த மூன்றும் வந்து ஒரு அம்பாளுடைய அவதாரமாக இச்சைக்கு, கிரியைக்கு, ஞானத்துக்கு மூன்று அம்பாள்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வகையான அம்பாளை நம்ம வழிபட்டாக்கா நமக்கு வந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அது அம்பாள் வந்து என்னன்னாக்கா இந்த மூன்றுமே வந்து சென்னைக்கு சுற்றிலும் தான் இந்த மூன்று கோவில்கள் வந்து இருக்கிறது. அதாவது இச்சாசக்தி அப்படின்னாக்கா யாருனாக்கா திருவுடை அம்மன் சமேத மருத்தீஸ்வரர் தான் வந்து இச்சாசக்தி அம்மனாக வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து ஞானசக்திக்கு வந்து வடிவுடை அம்ம சமேத வேதபுரீஸ்வரர் தான் வந்து கிரியாசக்திக்கு. அடுத்தது ஞானசக்திக்கு வந்து என்னன்னாக்கா கொடியிடை அம்மன் சமேத மாசிலாமணீஸ்வரர், அந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளை பார்த்தானாக்கா நமக்கு இச்சா, கிரியா, ஞானம் மூணுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த மூணு தெய்வத்தையும் நம்ம வந்து பௌர்ணமி தினத்துல வந்து காலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு இந்த மூன்று கோவில்களிலையும் போய் இந்த மூன்று அம்பாளையும் நம்ம வந்து வழிபட்டுட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி இந்த மூன்று அம்பாளுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. என்னன்னாக்கா இந்த மூன்று அம்பாளுமே வந்து என்னன்னாக்கா ஒரே கல்லில் இருந்து செதுக்கப்பட்ட சிலைகள் தான். இது மூன்றையுமே வந்து ஸ்தபதி தான் வந்து செதுக்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி இந்த மூன்று அம்பாளை நம்ம வந்து வழிபடுறதுனால நமக்கு என்னென்ன கிடைக்கும்னாக்கா, இந்த இச்சாசக்தி அம்மன் வந்து நல்ல சக்தியையும், கிரியாசக்தி அம்மன் வந்து முக்தியையும், ஞானசக்தி அம்மன் நல்ல பக்தியும் வந்து நமக்கு வந்து கொடுத்து உதவுறா. இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி அம்மன் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து எங்க இருக்குனாக்கா இந்த இச்சாசக்தி அம்மன் வந்து சென்னைக்கு அருகில் உள்ள மீஞ்சூர்ல தான் வந்து அந்த கோவில் இருக்கு. அப்புறம் ஞானசக்தி கோவில் வந்து திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய அந்த வடிவுடை அம்மன் கோவில் தான். அப்புறம் வந்து இந்த கிரியாசக்திக்கு உள்ள கோவில் எது சொன்னாக்கா அதாவது கொடியிடை அம்மன், இது வந்து திருமுல்லை வாயில் இருக்கு இந்த கோவில். அதாவது மீஞ்சூர், திருவொற்றியூர், திருமுல்லை வாயில் இந்த மூன்றுலையும் தான் இந்த அம்பாள் வந்து வீற்றிருக்கிறார்கள். இந்த மூன்று அம்பாளையும் நம்ம போய் வணங்குறதுனால நமக்கு இச்சை, கிரியை, ஞானம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம வந்து நவதுர்க்கையில நம்ம ஜுவால துர்க்கையை பற்றி இப்போ பார்க்கலாம்.
இந்த நவ துர்க்கைகளே இந்த ஜுவால துர்க்கை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பேரே தொடர்ந்து ஜுவாலை அப்படின்னாலே நல்ல நெருப்பு போன்றவள் இந்த அம்பாள். இவளை பத்தி நிறைய கதைகள் இருந்தாலும் முக்கியமாக இவ வந்து மகிஷனை வதம் பண்றதுக்காக தோன்றிய ஒரு துர்க்கை தான் வந்து ஜுவால துர்க்கை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இவள் வந்து அழிப்பதற்காகவே தோன்றிய ஒரு கடவுள். அதனால இவளை வந்து ஜெயிக்க வந்து யாராலுமே முடியாது இந்த ஜுவால துர்க்கையை. இந்த ஜுவால துர்க்கையை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னாக்கா, ஜரிகை புட்டா போட்ட நெருப்பு கலர்ல இருக்கிற புடவையை வந்து நம்ம அம்பாளுக்கு சாத்தி வழிபடலாம். அப்புறம் வந்து இவளுக்கு வந்து சிகப்பு அரளி, செந்தாமரை, வெண்தாமரை எல்லாம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அப்புறம் வந்து இவளுக்கு நைவேத்தியமாக வந்து பச்சரிசி இட்லி, புட்டு, இடியாப்பம் அதெல்லாம் வந்து இவளுக்கு செய்து வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த அம்பாளை வணங்குறதுனால என்னன்னாக்கா அர்த்தம் இல்லாத கோபத்தை வந்து குறைக்கும், பெண்களின் கருவை வந்து காக்கும், உடன் பிறந்த பெண்களால் ஏற்படக்கூடிய அந்த சாபங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஜுவாலை துர்க்கையை எப்படி வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நாமாவளி நீங்க ஸ்கிரீன்ல தெரியும், அதை வந்து பாராயணம் பண்ணலாம். நன்றி. அடுத்த துர்க்கையை பற்றி நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம்.